முன்னாடி எல்லாம் பிச்சைக்காரங்க திருவோட்டை வச்சு பிச்சை எடுப்பாங்க, இப்ப அருவாளை வச்சு எடுக்கிறாங்கய்யா. காலம் கெட்டு போச்சுரோ.
பிச்சைக்காரங்களா? ஏய், என்னப்பா?
என்னையா
ஆமா, நீ யாரு? உன் பேர் என்ன?
நெருப்பு நீலமேகம் சேலை வியாபாரம் சம்பந்தப்படுத்திக்கிட்டேன்.
என்ன வியாபாரம் பண்ற? சேலைக்கு நெருப்புக்கு என்ன சம்பந்தம்? ஏன்
இங்க யாரோ தீப்பொறி திரும்பவும் திரியறானாமே, அவன் என்னை பார்த்துட்டு ஒருவேளை போட்டு தள்ளிட்டா, அதனால இந்த ஊருக்குள்ள வந்த உடனேயே நீலமேகத்துக்கு முன்னாடி நெருப்ப சொருகிட்டேன்.
சொருகிறது முக்கியம் இல்லடா. இதுக்கு முன்னால தீப்பொறி திருமுகத்தை பாத்திருக்காரி?
பார்த்ததில்ல.
நான் தான் அது. என்ன திறந்து மூடுற உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா. எங்க தாத்தா பேர் கொல்லிவா கொடுவாய, எங்க ஆத்தா பேர் அக்கினி அகிலாண்டம், எங்க அப்பன் பேர் கங்கு கந்தசாமி. சொந்த ஊரு சிவகாசி. நாங்க அங்க இருந்தோம்னா தீப்பெட்டி தொழில் பாதிக்கும்னு பயந்து எல்லா முதலாளியும் பணம் கட்டி என்ன அனுப்பியிருக்காண்டாங்க.
இவ்வளவு ஏன், எங்க ஊர்ல தீமிதி திருவிழா வந்தா கட்டையை போட்டு எரிக்க மாட்டேன்டா. எங்க பாச குப்புறப்பட கூட திங்கு திங்குன்னு மிதிப்போம்டா.
திங்கு திங்குன்னா ஒய்யால திருவிழா நடந்தா தான்.